தரங்கம்பாடி அருகே ராஜீவ்புரம் பகுதியில் தாட்கோ நிலத்தில் இறால் குட்டை அமைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு. திடீர் உண்ணாவிரத தொடர் போராட்டத்தில் வளரும் தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் பட்டாபிராமன், அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே ராஜீவ்புரம் பகுதியில் தாட்கோவிற்கு சொந்தமான இருநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலம் உள்ளது. இப்பகுதியில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தமிழக அரசின் தாட்கோ நிறுவனத்தின் சார்பாக நவீன இறால் வளர்ப்பு மையம் அமைப்பதற்கான பணிகள் துவங்கப்பட உள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே இப்பகுதியில் தனியாரால் அமைக்கப்பட்ட இறால் குட்டைகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு சுற்றுவட்டார பகுதியில் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ள நிலையில் இறால் குட்டை கழிவுநீர் வாய்க்கால்களில் வெளியேறி இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களும் பயனற்று போனது. இந்நிலையில் இப்பகுதியில் உள்ள தாட்கோ நிலத்தில் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தமிழக தாட்கோ நிறுவனம் சார்பாக நவீன இறால் வளர்ப்பு மற்றும் உற்பத்தி மையம் அமைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. விவசாயம் மற்றும் விவசாய கூலி வேலையை நம்பியுள்ள ராஜீவ்புரம் பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் தாட்கோ மூலம் புதிய இறால் குட்டைகளோ அல்லது அரசு சார்ந்த இறால் வளர்ப்பு மையங்களோ அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து திடீர் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்தனர். மேலும் அப்பகுதியில் ஷாமியானா பந்தல் அமைத்து பெண்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கினர். போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஆதரவாக வளரும் தமிழகம் கட்சியின் தலைவர் பாளை பட்டாபிராமன், மயிலாடுதுறை அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான எஸ் பவுன்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபடும் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த தரங்கம்பாடி வட்டாட்சியர் சதீஷ் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் மக்களின் கோரிக்கை குறித்து அரசுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், அதுவரை இறால் குட்டை தொடர்பாக எவ்வித பணிகளும் நடைபெறாது எனவும், விரைவில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் எனவும் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர்.
காவல்துறை அஞ்சாத பட்டியல் சமூகத்துக்கு, தேவேந்திர குல சமூகத்துக்கு எதிராக காவல்துறை போடி போராடி வென்ற வரலாறே கிடையாது. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டு போலீஸ்காரன் வந்துட்டா, நாலு போலீஸ்காரன் தெருவுல வந்துட்டா பயந்து விடக்கூடாது. பெண்கள் நீங்க முன்னாடி வணக்கமா தட்டு நின்னு சிறுபடுத்த நின்னு ஏன்டா என் தெருவுல வந்தானே அந்த உணர்வுகள் இல்லாம நம்ம போராட்டத்தை வெல்ல முடியாதுங்கிறத நீங்க புரிஞ்சுங்க. போராடுறவரையும் தண்ணி அடிக்காத, போராடுறது தண்ணி குடிக்காத. முதல்ல நீ தண்ணி குடிக்காம இருந்தால் மட்டுமே இந்த போராட்டத்தை வெல்ல முடியும். நம்ம கட்சியினுடைய மாநில மாணவரணி செயலாளர், கட்சியினுடைய பொருளாளர், அமைப்பு செயலாளர்லாம் எப்படி நம்ம சமூகமாக ஒன்றிணைந்து இதை வெல்ல வேண்டும் என்று உங்களுக்கு பதிவிட்டாங்க. ஒன்னாலே ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்ம கிட்ட எந்த அரசியல் அதிகாரமும் கிடையாது, ஒரு வார்டு கவுன்சிலரோட கிடையாது, வார்டு மெம்பரோட கிடையாது. இருந்தாலும் அவர்கள் திராவிட அவர்கள் கட்சியில சார்ந்திருக்கிறவர்களுக்கு அடிமையா இருப்பான், இந்த போராட்டத்துக்கு எதிராக தான் இருப்பான். அதை போய் நீங்க புரிஞ்சுக்கலாம். என்ன இது என்ன ஒரு விஷயம்னா, இன்னைக்கு இந்த நூறு பேர் போராட்டத்தை வளரும் தமிழக கட்சி தமிழ்நாடு முழுவதும் கொண்டுட்டு போவோம். இங்க மட்டும் இந்த போராட்டம் கிடையாது, அடுத்த திருவாரூர் நடத்துவோம், தஞ்சாவூர் நடத்துவோம். இங்கே பெரிய கூட்டத்தை முன்னெடுத்து நம்ம நம்மளுடைய போராட்டத்தை வெல்லுவோம். தாட்கோணம் என்னங்க? தாட்கோணம் என்ன? நம்ம தம்பி மாணவர் செயலாளர் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, அது என்னோட கேட்காம நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க. தாட்கோங்கிறது நம்ம பணங்க, நம்மளோட பட்டியல் சமூகத்துக்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் தாட்கோ பணம். அது முதல்ல புரிஞ்சுங்க. மத்திய அரசு லட்ச லட்சமா அனுப்புறான், மாநில அரசு திருப்பி அனுப்பி திருப்பி அனுப்பிக்கிட்டே இருக்கான் வருஷ வருஷமா. இந்த இடம் நமக்கான இடம். என்ன நம்ம சொல்லுவாங்க, இது உங்களுக்கான இடம். இப்ப தனியார்ட்ட கொடுத்துருக்கான், தனியார் மூலியமா டெண்டர் எடுத்திருக்கான். முதல்ல புரிஞ்சுக்கங்க. என்ன பண்ணுவாங்க, நம்ம படிச்ச இளைஞர்கள்ட்டையும் அரசியல்வாதிகள்ட்டையும் இங்க வாங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு உனக்கு நான் டெண்டர் தருவேன்னு சொல்லுவான். எவ்வளவுக்கு? ஒரு கோடி ரூபாய்க்கு உனக்கு நான் டெண்டர் தருவேன்னு சொல்லுவான். அப்படி ஒரு ஒரு இளைஞர்களா இழுத்து கொண்டுட்டு போய் அங்க விட்டு மாநில அமைப்பு செயலர் சொன்னது போல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வந்து ஊரை தூக்கி விட்ட ஓரமா போட்டுருவான். அப்ப போராடி நம்மளால வெல்லவே முடியாது. உங்க போராட்ட களத்துல வளரும் தமிழக கட்சி தொடர்ச்சியா நிற்கும். இங்க உள்ள பொறுப்பாளர்களுக்கும் இங்க உள்ள இளைஞர்களுக்கு எல்லாம் ஒன்றிணைந்து நின்னுங்க. ஒன்னும் தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வகையில எந்த திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த பொது உடைமை கட்சியாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூகம் இருக்க எடுக்கின்ற போராட்டத்துல அவங்க முழுமையா பங்கு செலுத்துறதே கிடையாது. மறுபடியும் புரிஞ்சுக்கணும். முடக்கி அடிச்சு கலவரத்தை ஏற்படுத்தி அது ஒரு தியாக பூமியை மாத்தின வரலாறு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக பயந்துட்டு இருக்க முடியாது. அப்படி இருந்தாதான் நம்ம இடத்தை நம்மளால பாதுகாக்க முடியும். தமிழ்நாட்டை பொறுத்த வகையில நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் நீங்க நாங்களெல்லாம் ஆட்சியில கிடையாது. உன்னால தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வகையில நம்ம எல்லாம் ஆட்சியில கிடையாது, ஓட்டு போடுறவங்கதான். அது மட்டும்தான் தமிழ்நாட்டுல நாலு சாதி தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்கிற போல நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களால ஒண்ணுமே கிடையாது. ஒரு பக்கம் நாடாரு, ஒரு பக்கம் கவுண்டரு, ஒரு பக்கம் வன்னியரு, ஒரு பக்கம் முக்குலத்தோரு, இப்படி நாலு சாதிக்கு திராவிட கட்சிகள், மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், எம்பி எம்எல்ஏ பொறுப்புகளை வாரி வழங்கிட்டு அரசியல் அனாதை இன்னைக்கு ரோட்ல உட்காந்துருக்கோம். எந்த சமூக இப்படி ரோட்ல உட்காந்து போராடி இருக்கா? அதுதான் அமைப்பு செயலர் சொன்னாரு. போராட்டத்தை பாருங்க, பட்டியல் சமூகம் மட்டும்தான் சாலை மறியல் உட்காருவான். பட்டியல் சமூகம் மட்டும்தான் வாழ்றதுக்கு வழி இல்லாம இடம் இல்லாம ரோட்ல உட்காந்துருப்போம். காலையில இருந்து உட்காந்துருக்கான். எவன் வந்து கேட்கறான்? சட்டமன்ற உறுப்பினர் வந்து கொள்ள கொடுத்துட்டு போனாரு, வந்த தாசில்தார் எங்க போனானே தெரியல, கலெக்டருக்கே தெரியலங்க இந்த உட்கார்ந்து போராடுறது. அப்ப அதிகாரத்துல நம்ம இல்லாத வரையும் அதிகாரிக்கு போய் செல்லாது, போராட்ட தோல்வியடையும். இந்த போராட்டத்தை நம்ம சமூகமா அரசியலா ஒன்றிணைந்து தொடர்ச்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்து வெல்வோம், வளர்ந்த முயற்சியும் கூட நிற்கிறத வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நீங்க ஒத்துழைக்கும் உங்க பின்னாடி நாங்க நிற்போம்.
அவ்வளவுதான் விஷயம். இது உங்க ஊர் கிடையாது, உங்க சாதி நாங்க, உங்க சொந்தம் நாங்க, நாங்க வேற சாதி கிடையாது. புரியுதா உங்களுக்கு? சொந்த சாதிங்கிறது கடைசி வரையும் உயிரா உணர்வா நிற்போம். அவன் திமுக அண்ணா தம்பி வருவான், ஒரு வாய் புடவை எடுத்து கொடுப்பான், நம்ம அளவு இரநூறு கோட்டை வாங்கி கொடுப்பான். அதோட முடிஞ்சு இந்த சமூகம் சீரழிஞ்சு போயிட்டு நாங்க சொந்த சாதிகாரம் உங்க பிள்ளைய நாங்க நினைக்கிறோம். நீங்க சரியா துணையா இருங்க. சில விஷயம் நம்ம இழந்துதான் ஆகணும். இன்னைக்கு ஒரு நாள் கூலி போயிட்டு என்ன பண்ண முடியும்? இழந்துதான் ஆகணும். இப்படி தொடர்ச்சியா நம்ம போராடினா மட்டும்தான் கடைசி வரை நாங்க சரியா இருப்போம். பெண்கள் நீங்க சரியா இருக்கிற வரையும் போராட்டம் தோக்காது. பெண்கள் நீங்க சரியில்லைன்னா அந்த போராட்டம் தோத்து போடுமா? ஆமா ஆமா. எப்போதும் நாங்க நிப்போம் உங்க கூட. உங்க பிள்ளைய அண்ணனா தம்பியா சாதி கடைசி வரையும் நிப்போம். கட்சி நிக்காது. உங்க சாதிக்காரன் நாங்க நிப்போம் கடைசி வரையும். ஆனா தம்பி என்ன சொல்றானோ கூட என்ன சொல்றானோ இல்லை கேட்டதை நான் அண்ணன் பக்கத்துல.